ஒரு மனை வாங்கினால் ஒரு மனை இலவசம். 1.2 கிலோமீட்டர்ல சைட் தான் இன்னைக்கு ஸ்ரீபெரும்புத்தூர் டோல்கேட் ப்ராஜெக்ட் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா கோல்டு காயின் நம்ம பெங்களூர் ஹைவேஸ் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் டிராப்பும் ஃப்ரீ.
சூப்பர். கொண்டு வந்து இந்த பக்கத்தை 1 கிராம் ஃப்ரீ தான். நீங்கள் 40 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே இடம் வாங்கி வீடு கட்டுற பிளானில் இருக்கீங்களா? அதுவும் சென்னை சிட்டி லிமிட்டில் இடம் வாங்கி வீடு கட்டுற பிளானில் இருக்கீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு ஒரு எக்ஸலண்ட்டான சைட்டு தான் பார்க்க போகிறோம். ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் Jayakumar, digital advertising YouTube channel உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு எக்ஸாக்டாக எங்கே இருக்குது, சைட்டோட அட்வான்டேஜ் என்ன, எவ்வளோ Plot இருக்குது, என்ன விலையில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற A to Z எல்லா டீட்டெயில்ஸுமே மிஸ்டர் தியாகு சார் நமக்கு சொல்ல இருக்காரு. வாங்க அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். போகலாமா? வாங்க போகலாம். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
Okay sir, super. Site நான் வந்தோடனே பார்த்துட்டேன், நல்லா இருக்குது. நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள், சைட்டு எங்கே இருக்குது, எவ்வளோ Plot இருக்குது அப்படிங்கிற சைட்டை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுங்கள் சார், ஒன் பை ஒன்னா.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். வணக்கம் மக்களே. நியூ இயர் முடிச்சு பொங்கல் முடிச்சு சென்னையில் வந்துட்டு புதுசாக தை மாதத்தில் ப்ராப்பர்ட்டி தேடணுன்றதுக்காக ரொம்ப ஆர்வமாக ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக சார் சொன்ன மாதிரி உங்கள் எல்லா ஆர்வத்தையும் உங்கள் எல்லா தேவையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி ஒரு சூப்பர் சைட் தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர் சார். சொல்லுங்கள் சார், சைட்டு எங்கே இருக்குது? ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. சைட்டு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா இன்றைக்கி எல்லாரும் தேடக்கூடிய ஒரு மெட்ரோவாக இருக்கட்டும், ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், ஹைவேஸாக இருக்கட்டும், இது எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு இடம் கிடைக்கும். இது எல்லாமே சேர்ந்த இடத்துல ஒரு இடம் தான் இந்த சைட்டு. இன்னமும் சஸ்பென்ஸ் சொன்னால் இந்த ப்ராஜெக்ட் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம பெங்களூர் ஹைவேஸில் ஸ்ரீபெரும்புத்தூர் டோல்கேட் பக்கத்தில் ஒரு 1.2 கிலோமீட்டரில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டாக லொக்கேட்டாக இருக்கிற சைட் தான் நம்மளோட இந்த JJ Sakthi Nagar phase 2 site.
ஓ சூப்பர் சார். சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரில, ஒரு 1 இயருக்கு முன்னாடி வந்து இந்த சைட்டை நியூவாக லான்ச் பண்ணும்போது வந்து நான் ஷூட் பண்ணி நம்ம சேனல்லேயே வீடியோ போட்டிருக்கேன் சார்.
Correct.
அந்த டயத்தில் வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் ரோடு வரப்போகுது, மெட்ரோ வரப்போகுது, இது எல்லாமே நம்ம சைட்டுக்கு நியர்பையில் தான் வரப்போகுது இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. பட் அந்த நேரத்தில் வந்து சைட்டு விற்கிறதுக்காக சார் ஏதோ சொல்கிறாரு, நம்ம வந்தோம் வீடியோ எடுத்தோம் ப்ரொமோஷன் பண்ணி கொடுப்போம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் வந்தேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த 1 இயரில் வந்து சார் உண்மையிலே வந்து ஒரு வேறு லெவலில் டெவலப்மெண்ட்டு. சைட்டுக்கு பக்கத்துலேயே பார்க்குறேன், நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து எக்ஸ்பிரஸ் ரோடு போட்டுட்ருக்காங்க.
ம்
ஃபுல்லாக மேக்ஸிமம் முடிக்க எண்டிங் ஸ்டேஜில் இருக்குது. நான் அதுவும் பார்த்துட்டேன், எண்டிங் ஸ்டேஜில் இருக்குது. எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதே போல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஹைவே இருக்குது, மெட்ரோ பக்கத்துலேயே நம்ம சைட்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் மெட்ரோவும் கொண்டு வந்துட்டாங்க.
ம்
நீங்கள் சொன்னது எல்லாமே இந்த 1 இயர்லேயே எல்லாமே வந்துருச்சு சார்.
கண்டிப்பாக.
உண்மையிலே இந்த சைட்டு வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுக்கு இது எல்லாமே சாட்சி.
ஆமாம்,
நீங்கள் லான்ச்சிங் டைம்லேயே நிறைய சொல்லியிருந்தீங்க எனக்கு, இது எல்லாமே பக்கத்தில் வரப்போகுது சார். இந்த டயத்தில் கிளைண்ட் யார் யாரெல்லாம் நம்ம சைட்டில் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் 1 இயரில் நல்ல அப்ரிசியேஷன் இருக்கும் அப்படின்ற சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே ஒரு 70% வந்து இப்போவே எல்லாமே வந்துருச்சு சார்.
கண்டிப்பாக.
உண்மையிலே சைட்டு எக்ஸலண்ட்டாக இருக்குது. இப்போ சொல்லுங்கள் சார், இப்போ நம்ம சைட்டில் இன்னும் எவ்வளோ அவைலபிளாக இருக்குது? ஏன்னா நிறையா வந்து இப்போ புக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
லான்ச் முடிச்சு நம்ம ஷூட் பண்ணி கிட்டத்தட்ட 1 இயர் கிட்ட வந்து 1 இயர் கழிச்சு தான் வந்து நான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஆயிட்டு 8 months ஆகுது அப்ராக்சிமேட்.
இல்லையா? ஸோ அப்போ வந்து நிறையா புக்கிங் போயிருக்கும். அப்போ வந்து சைட்டில் வீடுகள்லாம் எதுவுமே கிடையாது. வீடுகள்லாம் வந்துடும், பக்கத்துல எல்லாம் போர்லாம் போட்டு வச்சுருந்தாங்க அந்த நேரத்தில். ஸோ இப்போ நான் பார்க்குறேன் நிறையா வீடுகள்லாம் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 இயர்ஸில் நம்ம சைட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு 50 வீடாவது கண்டிப்பாக இருக்கும் சார் நம்ம சைட்டுக்குள்ளே.
100%, 100%.
ஓகே சார், இது எல்லாமே நானே சொன்னால் எல்லாமே ரொம்ப மிகைப்படுத்தி பேசுகிற மாதிரி இருக்கும். நீங்களே சொல்லுங்கள் சார், இப்போ நம்ம சைட்டில் என்ன எவ்வளோ Plot அவைலபிளாக இருக்குது, மினிமம் ஸ்கொயர் ஃபீட்டில் என்னென்ன சைஸில் Plot கொடுக்குறீங்க, விலை விவரங்களை எல்லாம் ஒன் பை ஒன்னாக சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. மக்களே, உண்மை தான் சொல்கிறார் சார். உங்களுக்கு டவுட் இருந்தால் வீடியோ சாரோட சேனல்லே நம்மளோட வீடியோ வந்து ஒரு 8 months முன்னாடி போட்டிருக்கோம். கண்டிப்பாக அப்போ வந்து ஒரு வீடு கூட கிடையாது. சார் வந்து நம்ம சொல்லும்போதே சார் இந்த மாதிரிலாம் அது வருதுன்னு சொல்லாதீங்க சார், ரேட் ஏறும் சொல்லாதீங்க சார். அது உண்மையாக கண் கூட இப்போ சாருக்கு வந்து இந்த இடமே அடையாளம் தெரியல.
கரெக்டு.
இதே இடத்துல நம்ம ஒரு 1 இயர் ஒரு 8 months before video போடணும். அப்போ லேண்டே வீடே கிடையாது. இப்போ கம்ப்ளீட்டாக ஒரு 7-8 வீடு வந்துடுச்சு. அப்போ டெவலப்மெண்ட் பண்ணும்போது போட்டிருந்தோம். இப்போ black top road, street lights, EB line, மக்களே உள்ளே வந்துட்டாங்க. ஸோ ஒரு மக்கள் உள்ளே இருக்கிறாங்கன்னா அது சேஃப் அண்ட் செக்யூரிட்டியான லே அவுட்ன்றதுக்கு நான் சொல்லி ப்ரூஃப்லாம் காட்ட வேண்டியல, ஆல்ரெடி இருக்கிறவங்க தான் ப்ரூஃப். அந்த மாதிரி ஒரு சைட் தான். நான் முன்னாடி சொல்லும்போது சார் வீடியோவில் கண்டிப்பாக ஆட் பண்ணுறோம். எக்ஸ்பிரஸ் ஹைவே நம்ம சைடு அந்த பக்கம் இருக்குது.
பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் எக்ஸ்பிரஸ் ரோடு,
நம்ம சைட்லேருந்து கரெக்டாக அப்படியே தடுக்கி வந்தால் எக்ஸ்பிரஸ் ரோடு, அங்கே எக்ஸ்பிரஸ் ஹைவேலேருந்து உருண்டு வந்தால் சைட்டுக்கு வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு சைட் தான் நம்ம சைட்டு. வெரி நியர் தான் எக்ஸ்பிரஸ், பெங்களூர் எக்ஸ்பிரஸ். ஒரு 6 மணி நேரம் ட்ராவலை 3 மணி நேரம் ஆக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஸ் ஹைவே தான் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. Left hand side Bangalore highway.
Chennai Bangalore express highway. இப்போ நான் ஜூம் பண்ணி காமிச்சது. ஓகே,
ஆமாம், பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே ஆல்ரெடி சாரு கூட்டிகிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா பெங்களூர் எல்லாருக்கும் தெரிஞ்சது, Poonamallee road எல்லாருக்கும் தெரிஞ்சது.
அது ordinary road sir, Chennai Bangalore highway அது. ஆமாம்
அதில் தான் சார் சொன்ன குத்தம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு, மெட்ரோ அதே ரோடில் தான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் இங்கேருந்து ஒரு 20-25 மினிட்ஸ் ட்ராவலில் போனீங்கன்னா பரந்தூர் ஏர்போர்ட்டும் இங்கே தான் வருது. இன்றைக்கி சென்னை சென்னைன்னு சொல்லி சென்னை ஃபுல்லாக டெவலப் பண்ணுது. அடுத்த சென்னை இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் தான். இதுக்கு பெஸ்ட்டு உதாரணம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஃபுல்லி டெவலப்மெண்ட் தான்.
ஆமாம் சார்.
அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இப்போ நடக்கிற எல்லா டெவலப்மெண்ட்டும் தான். கண்டிப்பாக இந்த சைட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா டெஃபினட்டாக 5 வருஷம் 10 வருஷம்லாம் கிடையாது, 2லேருந்து 3 வருஷத்தில் டபுள் the amount ஆகிறது டெஃபினட்டாக நம்ம கேரண்டி. அந்த மாதிரி ஒரு சூப்பர் சைட்டு தான். சார் சொன்ன மாதிரி ப்ராஜெக்டோட ஃபுல் டீட்டெயிலும் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
சைட்டை வந்து பார்க்கும்போது கஸ்டமருக்கு கண்டிப்பாக பிடிக்கும் சார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பாக
இப்போ நம்ம சைட்டுக்கு நியர்பையில் ஒரு பஸ் ஸ்டாப்னா எங்கே இருக்குது, ஒரு கடைகள், வெஜிடபிள் ஷாப் இதெல்லாம் வந்து போகணுன்னா எங்கெல்லாம் போகலாம், அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அத்தியாவசியமாக மக்களுக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து எங்கே சார் இருக்கா சொல்லுங்கள் சார்.
புரியுது. கண்டிப்பாக சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம் சேர்த்து சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்கள் சார்.
ஃபஸ்ட்டு நம்ம சைட் நான் சொல்லேன் இல்லையா, டோல்கேட் பக்கத்தில் போனீங்கன்னா ஆல் the லொக்கேஷனுக்கு போகிற பஸ் ஸ்டாப்பு டோல்கேட் பக்கத்தில், bus stand Kuthambakkam bus stand இங்கேருந்து கரெக்டாக ஒரு 10 to 15 minutes travel டிஸ்டன்ஸில் ஆக்சஸ் பண்ணிடலாம்.
ம்
ஸ்ரீபெரும்புத்தூர் பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் போயிடலாம். மெயின் ரோடு ஒரு 2 நிமிஷத்தில் போயிடலாம். கடைகள் ஸ்ரீபெரும்புத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கூட ஆர்ச்சாண்டை போனீங்கன்னா ஆல் the provisions இருக்குது. இது எல்லாம் போக நம்ம தமிழ்நாடு மக்களே எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க பரந்தூர் ஏர்போர்ட்டு எங்கே வருதுன்னா நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் தான் வருது. நம்ம சைட்லேருந்து கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல் டைமில் அந்த பரந்தூர் ஏர்போர்ட்டை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அது போக நான் சொன்னேன் இல்லையா, மெட்ரோ வருதுன்னு சொல்லிட்டு, மெட்ரோ எங்கேயோ வரல, இந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு ஸ்டேஷன் வருது, ஸ்ரீபெரும்புத்தூருக்கு ஒரு ஸ்டேஷன் வருது. ரெண்டு ஸ்டேஷனுமே நம்ம சைட்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் ஆக்சஸ் டிஸ்டன்ஸில் கண்டிப்பாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இது போக நம்ம சைட்டில் ஆல்ரெடி ஒரு 5 வீடு கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. இது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனு பேக் சைட் கட்டுறாங்க, எல்லாமே ஆல்மோஸ்ட் கவர்டு. இது போக ஒரு 10லேருந்து 15 பேர் வந்து பூஜை போட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து நெக்ஸ்ட் மந்தில் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த இயருக்குள்ளே கண்டிப்பாக நம்ம சைட்லேயே கிட்டத்தட்ட ஒரு 50 வீடுகள் வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம் இல்லை, 100% இருக்குது.
கண்டிப்பாக வந்துடும் சார்.
நம்ம ப்ராஜெக்ட், நம்ம ஜேஜே சக்தி நகர் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஏக்கர் DTCP approved, ஒரு 155 Plot போட்டிருக்கோம். ப்ராஜெக்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு, 30 அடி ரோடு, 20 அடி road, black top road provide பண்ணியிருக்கோம். எல்லாமே வைடன் ரோடு. இது மட்டும் இல்லாமல் வீடு கட்டக்கூடிய EB line, borewell, compound, street light எல்லாமே கொடுத்தோம். பார்க்கு 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, 8 பார்க் கொடுத்துருக்கோம் ப்ராஜெக்ட்டுக்குள்ளே. நம்ம 8 ஏக்கரில் கிட்டத்தட்ட பாதி பார்க்கு தான்.
ம் ம்
அந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு பெரிய லெவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே போக ஆல் the facilities நம்ம எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டோம். நம்ம சைட் பொறுத்த வரையும் இன்றைக்கி வாங்குறீங்க அப்படின்னா உடனே கட்டக்கூடிய, இப்போ பொதுவாக லே அவுட் ஸ்டேட்லாம் இண்டிவிஜுவல் லேண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா லே அவுட் போட்டிருப்பாங்க, ஒரு பேசிக் கம்யூனிட்டிஸ், பேசிக் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது.
இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்குற ஃபெசிலிட்டி தான் சார் காரணம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் நிறைய இடத்துல போய் சைட் பார்க்குறேன் இல்லையா, நிறைய லேஅவுட் போட்டிருப்பாங்க, Plot அழகாக போட்டு கொடுத்துருப்பாங்க, ரோடெல்லாம் கூட போட்டு கொடுத்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த EB facility இந்த மாதிரி முக்கியமானதெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. வாங்குற பையர் என்ன பண்ணியிருப்பாங்க, Plot வாங்கிட்டு இபிக்கு தனியாக அலைஞ்சிட்டு இருப்பாங்க.
ம் ம் ஆ ம் ம்
அவங்க நினச்ச நேரத்துக்கு வந்து வீடு கட்டி முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில அவங்க இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம சைட்டுக்குள்ளே A to Z எல்லாமே கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம்.
நினச்சா உடனே அவங்க வீடு கட்டி குடி வரலாம். அந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியோட நீங்கள் சைட்டு கொடுக்குறீங்க. அது வரைக்கும்.
நீங்கள் வந்தவுடனே கேட்டிங்கல்ல, என்ன சார் இது வந்ததுக்கு இந்த இதுக்கும் இவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதுக்கு காரணம் இந்த ஃபெசிலிட்டி கொடுத்தா தான் சார் உடனே கட்டுவாங்க.
கண்டிப்பாக
கட்டினா தான் இப்போ வாங்குறவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக வந்து பொன்முட்டையிற வாத்து மாதிரி தான் லேண்டுன்றது.
கண்டிப்பாக.
ஒன்று இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ரேட் அப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. ரேட் அப்ரிஷியேட் எப்படி ஆகும்? லேண்டு வாங்கினா ஆகாது, லேண்டில் வீடு கட்டினா தான் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
லேண்டு வீடு கட்டுறதுக்கு என்ன பண்ணணும்? அம்யூனிட்டிஸ், ஃபெசிலிட்டிஸ், கட்டக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் கொடுத்தா மட்டும்தான் அது வாய்ப்பு இருக்கும். அதை நாம் அமைச்சு கொடுக்குறோம். நம்ம ப்ரீமியர் ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து எடுக்கிற எல்லா சைட்டுமே பார்த்தீங்கன்னா வீடு இல்லாத சைட் கிடையாது. நாங்கள் எடுத்து ஒரு 3-4 மாதத்தில் வீடு வந்துடும். அது எந்த மாதிரி சைட்டாக இருந்தாலும் சரி, உடனே வீடு கட்டக்கூடிய எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறதால தான் வாங்குற கிளைண்ட் உடனே வீடு கட்டுறாங்க.
ம்
வீடு கட்டுறதால தான் ரேட் ஏறுது. இது போக கவர்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடுத்தடுத்த ஃபேஸஸ் வர இடத்துல மட்டும்தான் நம்ம ப்ராஜெக்ட்ஸுமே எடுக்கிறோம். உடனே வீடுகள் வந்துடுது.
சார், எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மந்த்ஸுக்கு முன்னாடியே வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணி போட்டதுனால சின்ன சைஸ் Plotலாம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக சொல்லிட்டீங்க.
<laughs> இப்போ வந்து கரண்ட்டாக என்னென்ன சைஸில் Plot அவைலபிளாக இருக்குது சார்?
கண்டிப்பாக சார் சொன்ன மாதிரி மக்களே, ப்ரீ புக்கிங்லேயே வந்து 600 700லாம் போயிடுச்சு. இப்போது 1000 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து தான் லேண்ட் இருக்குது. கண்டிப்பாக 1000 ஸ்கொயர் ஃபீட் மேலே ஆல் the variant available இருக்குது. பெரிய ரோட்டில் இருக்குது, சின்ன ரோட்டில் இருக்குது, பார்க்கு பக்கத்தில் இருக்குது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ எல்லா சைஸுமே இருக்குது. பட் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே தான் இருக்குது. நம்ம
1000 ஸ்கொயர் ஃபீட் தான் மினிமமே.
ஆமாம், 1000 ஸ்கொயர் ஃபீட்லாம் இருக்குது.
எல்லாமே 1000 ஸ்கொயர் ஃபீட், 1000, 1200 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது.
ஆமாம் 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 சார்.
ஓகே, இப்போ 1000 ஸ்கொயர் ஃபீட் Plot book பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ இனிஷியல் அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும்?
Okay sir, 1000 square feet book பண்ணோம்னா 10 லட்சம் கொடுக்க வேணாம், 5 லட்சம் கொடுக்க வேணாம், 3 லட்சம் கொடுத்தா போதும்.
ம் ஆ சூப்பர். 3 லட்சம் உங்களுக்கு இனிஷியல் அமௌண்ட்டு கொடுத்தா போதும்.
3 லட்சம் முன்பணத்தில் 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு கண்டிப்பாக இந்த இடத்துல உங்களுக்கு சொந்தமாக்க முடியும். ஒரே ஒரு விஷயம் தான் சார், ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற பட்சத்தில் நம்மளால் 80 to 90% bank loan arrange பண்ணி கொடுக்க முடியும். கண்டிப்பாக
ஓகே சார், ஓகே சார். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது ஸ்ரீபெரும்புதூர் பொறுத்த வரைக்கும் அடுத்த கிளாம்பாக்கம், கோயம்பேடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து 100% சாத்தியம்தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாத்தியம்.
நான் இல்லைன்னா மறுக்கல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பாக 1 or 2 இயர்ஸில் எல்லாமே நியர்பையில் மெட்ரோ வந்துருச்சு, எக்ஸ்பிரஸ் ரோடு வந்துருச்சு.
வந்துடும்.
இந்த மாதிரி இப்போ கவர்மெண்ட்டோட பெரிய ப்ராஜெக்ட் எல்லாமே ஸ்ரீபெரும்புதூர் நோக்கி தான் வந்துட்டு இருக்கு.
ஆமாம் சார்,
அதனால் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பாக சார்,
அடுத்த கோயம்பேடு, அடுத்த கிளாம்பாக்கம் எல்லாமே இங்கே தான் வரப்போகுது. அதுக்காக அங்கே உள்ள பட்ஜெட்டு இங்கே நீங்கள் சொல்லுவீங்களோ அதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. குத்தம்பாக்கத்தில் எவ்வளோ சார் ரேட்டு?
குத்தம்பாக்கத்தில் கொஞ்சம் மெயின்லேயே வாங்கணும் அப்படின்னா ஒரு 4000 ரூபா, 4500 ரூபா அந்த மாதிரி வரும்.
அதில் பாதி தான் சார், பாதி தான்.
அதில் பாதி தானா? ஓ சூப்பர் சார். பாதினாலும் நீங்கள் எக்ஸாக்டாக சொல்லுங்களேன்.
இன்னைக்கு வாங்கினீங்கன்னா பாதி. இதே ஒரு வருஷம் கழிச்சு வாங்கினா டபுள் the amount இருக்கும்.
ஆ கண்டிப்பாக சார். இன்னைக்கு வாங்கினா பாதி, 2 வருஷம் கழிச்சு போனால் இந்த அமௌண்ட்டு டபுளாக இருக்குன்றீங்க, 2 மடங்கு.
2 வருஷம் கழிச்சா 2 மடங்கு, 2 மடங்கு.
கண்டிப்பாக அப்ரிசியேஷன் இருக்கும் நிச்சயமாக.
இன்னும் தெளிவாக சாருக்கும் உங்களுக்கும் புரிகிற மாதிரி தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம நியூ சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் ஜேஜே சக்திநகரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி 2466. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் Plot புக் பண்ண இந்த இடத்துல ஒரு 3 லட்சம் முன்பணம் இருந்தாவே போதும். பேலன்ஸ் எல்லாமே பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்ற பட்சத்தில்.
சார் இப்போ விலை விவரங்கள்லாம் சொல்லிட்டீங்க, இருந்தால் கூட ஒரு ஆஃபர் ஒன்று கொடுங்களேன் சார்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக சார் கேட்குறாரு, ஒரு ஆஃபரில் 3 ஆஃபர் கொடுக்குறோம்.
3 ஆஃபரா?
ஆமாம், அது இந்த வீக் மட்டும்தான். தெளிவாக சொல்லிடுறேன். ஆஃபரை முதல்ல தெளிவாக சொல்கிறேன்.
சொல்லுங்கள் சார்.
நம்ம ப்ராஜெக்டில் ஜேஜே சக்தி நகரில் ஃபேமிலியாக விசிட் பண்ணுற ஆல் the கஸ்டமருக்கு 5 gram silver coin free
Super super,
first. Second offer, நம்ம ப்ராஜெக்டில் ஸ்பாட் புக்கிங் பண்ணுறீங்கன்னா 25,000 booking amount. Spot booking பண்ணுறீங்க அப்படின்னா 1 gram gold coin free.
அருமை சார்.
ஸ்பாட் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு 1 கிராம் கோல்டு காயின் முற்றிலும் இலவசம், 25,000 புக்கிங் அமௌண்ட்டு. இது எல்லாத்தையும் விட இது வரையும் சென்னை வரலாற்றில் கேள்விப்படாத ஒரு ஆஃபர், ஒரு மனை வாங்கினால் ஒரு மனை இலவசம்.
நம்ம ஜேஜே சக்தி நகர், நம்ம ஜேஜே சக்தி நகர் அண்ட் then ஸ்ரீபெரும்புத்தூரில் இன்னொரு சைட்டும் இருக்குது. இன்னொரு சைட்லேயும் புக் பண்ணுறவங்களுக்கு 1500 சதுரடி Plot புக் பண்ணால் நம்மளோட காஞ்சிபுரம் ப்ராஜெக்டில் 600 ஸ்கொயர் ஃபீட்டு முற்றிலும் ஃப்ரீ. இது மட்டும் இல்லாமல் ஒரு கிரவுண்டு வாங்கினா அரை கிரவுண்டு காஞ்சிபுரம் சைட்டில் முற்றிலும் இலவசம். இதுவரையும் யாருமே கொடுக்கப்படாத ஒரு ஆஃபர், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பொங்கல் கழிச்சு வந்து மக்களெல்லாம் தை மாதத்தில் ஒரு புது ஸ்டெப் எடுக்கலாம். லேண்டுக்கு லேண்டும் ஆச்சு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்கள் ஜென்ரேஷனுக்கு இன்னொரு Plot டும் ஆச்சு. நம்ம ப்ரீமியரோட தாரக மந்திரமே ப்ரீமியர் ஹவுசிங் ஃபார் your ஜென்ரேஷன்றது meaning இதுதான்.
Super sir, amazing. இங்கே ஒரு Plot புக் பண்ணால் காஞ்சிபுரத்தில் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு வந்து Plot ஃப்ரீயாகவே கொடுக்குறீங்க.
இன்னொரு சைட்டு ஃப்ரீ, ஃப்ரீயாகவே தரும். 1500 புக் பண்ணிங்கன்னா 600 ஃப்ரீ.
ஓகே, அதாவது நம்ம சைட்டில் ஜேஜே சக்தி நகரில் 1500 square feet plot புக் பண்ணியிருக்கணும்.
1500 square book பண்ணிங்கன்னா புக் பண்ணியிருக்கணும் கண்டிப்பாக.
அது வந்து கண்டிஷன். டியர் பையர்ஸ் நல்லா கவனிங்க. ஜேஜே சக்தி நகர் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற சைட்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் Plot புக் பண்ணினால் காஞ்சிபுரத்தில் 600 ஸ்கொயர் ஃபீட்டு Plot வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாரு சார்.
முற்றிலும் ஃப்ரீ கண்டிப்பாக சார்.
கரெக்டாக சார்? அருமை அருமை சார், நல்ல ஒரு ஆஃபர்.
இந்த மூணு ஆஃபரும் இந்த வீக் மட்டும்தான். கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் சென்னை சிட்டி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எங்கே இருந்தாலும் பிக்கப்பும் ட்ராப்பும் நாங்களே நம்ம வெஹிக்கிளில் உங்கள் டோர் ஸ்டெப்பில் அரேஞ்ச் பண்ணி சைட்டை காட்டி Plot டை புக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கீ வீடை கட்டி ஹேண்ட் ஓவர் பண்ணுற வரையும் ப்ரீமியர் ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸோட கடமை. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிக்கப்பும் ட்ராப்பும் ஃப்ரீ.
சூப்பர் சார், அருமை sir. Dear friends and buyers, Sriperumbudur சரௌண்டிங்கில் investment பண்ணுறதுக்கோ அல்லது இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கோ ஒரு நல்ல லொக்கேஷனில் சைட் தேடிட்டு இருக்கீங்கன்னா பிலோ 40 லேக்ஸுக்குள்ளே இடம் வாங்கி வீடு கட்டிடலாங்க. அந்த சைட்டில் சைட்டை அமேசிங்காக டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்க்ளூசிவான ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே ஒர்த்தான சைட்டுங்க இந்த ப்ரைஸுக்கு. ஸ்க்ரீனில் சாரோட நம்பர் இருக்குது, கனெக்ட் பண்ணி சைட் விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களோடு சந்திக்கிறேன். வணக்கம்.